Let the world hear his word.
உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பயிற்சி விமானிகளுக்கு கற்பிக்கப்படும் ஒரு முக்கியமான பாடம் ஒன்று உண்டு. அது என்னவென்றால், தன்னுடைய பார்வை மற்றும் நிதானிக்கும் திறன் இவைகளை சற்றும் சார்ந்திராமல் விமானத்தில் உள்ள கருவிகளை மட்டும் சார்ந்து அது வழிநடத்தும்படி விமானத்தை எப்படி ஓட்டுவது என்பதுதான் அந்த பாடம். இந்த பாடம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது? ஏனெனில் சில சமயங்களில் விமானிக்கு தலை சுற்றல் ஏற்பட்டால் அவர் நிதானம் இழப்பார். அப்போது அவருக்கு எதுவும் தெரியாது. விமானம் எங்கே போகிறது, மேலே பறக்கிறதா, கீழே பறக்கிறதா, நேராக பறக்கிறதா அல்லது பக்கவாட்டில் செல்கிறதா என்று எதையும் கணிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு விமானி தன் உடல் கட்டுப்பாட்டை இழக்கும் போது அவர் தன்னை சார்ந்து கொள்ளக்கூடாது. அப்பொழுது அவர் விமான கருவிகள் காட்டும் திசையை மட்டும் சார்ந்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்முடைய வாழ்க்கையிலும் சில சமயங்களில் நாம் சந்திக்கும் அசாதாரணமான சூழ்நிலைகள் நம்முடைய கட்டுப்பாட்டை இழக்கச் செய்து விடுகிறது. எந்த பக்கம் செல்வது, என்ன செய்வது என்று தெரியாத நிலையில் நாம் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். அப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம் தேவனையும் அவருடைய வார்த்தையை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டும். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தபோது எகிப்தியர் பின்னாலேயே அவர்களை துரத்தினார்கள். இஸ்ரவேலர் வேகமாக முன்னால் ஓடிச் சென்று தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கவும் வழி இல்லாமல் போனது. ஏனெனில் அவர்களுக்கு முன்பாக செங்கடல் இருந்தது. இனி எப்படி செல்வது என்று யாருக்குமே யோசிக்க முடியவில்லை. மரண பயம் அவர்களை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. அவர்கள் வார்த்தைகள் கட்டுப்பாட்டை இழந்தன. அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்கும் என்றார்கள். தங்கள் கண்களுக்கு முன்பாக பத்து விதமான அதிசயங்களை நடப்பித்து பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் புறப்பட பண்ணின தேவனுடைய வல்லமையை அவர்கள் மறந்து போனார்கள். எனவே அவர்கள் வாழ்விலே பதற்றம் வந்தது. செய்வதறியாமல் திகைத்தார்கள். ஆனால் இதே சூழ்நிலையில் இருந்த மோசே இஸ்ரவேலரை போல பதறவில்லை. அவர் தன்னுடைய தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளை சார்ந்து கொண்டார். எனவே மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்குமே காண மாட்டீர்கள் என்றார். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள் என்றார். மோசே தேவனுடைய வார்த்தையை மட்டும் சார்ந்து கொண்டு அதன்படி செய்தார். செங்கடல் அவர்களுக்கு இரண்டாக பிளந்து வழிவிட்டது. செங்கடலை இஸ்ரவேலர் சுகமாய் கடந்தார்கள். ஆனால் எகிப்தியரோ மூழ்கி போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இனி தொடர்ந்து எப்படி செல்வது என்று தெரியாத சூழ்நிலை வரலாம். ஆனால் சூழ்நிலைகளை பார்க்காமல் நம்முடைய வலிமையை சார்ந்து கொள்ளாமல் தேவனையும் அவர் வார்த்தைகளை மட்டும் நாம் சார்ந்து கொண்டால் நமக்கு வெற்றி நூறு சதவீதம் நிச்சயம். ஆகவே சூழ்நிலையை பார்க்காமல் தேவனை மட்டும் நம்புவோம். அப்பொழுது நாம் பூர்ண சமாதானத்தோடு காக்கப்படுவோம். God bless you. Have a blessed day.